வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 8 லட்சம் தான் சொல்கிறாங்க. சுத்தமான செம்மண் பூமி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு, மின்சார வசதி எல்லாமே இருக்குது. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் 2 நாள் வீடியோஸ் போட முடியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை எனக்கு, அதனால் போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. இனி தொடர்ந்து வீடியோஸ் போட ஆரம்பிச்சிடுவோம். ரெகுலராக பார்த்துட்டே வாங்க. அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் எங்களுக்கு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன்லேயும் வந்துகிட்டே இருக்கும். லோ பட்ஜெட் வீடியோஸ்னால் இந்த மாதிரி காலி இடங்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தோட்டங்கள், அது போக பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே குறைந்த விலையில் நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே போட்டுட்ருக்கோங்க. அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரியான தொடர்ந்து லோ பட்ஜெட் வீடியோஸாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கனாலும் உங்களுக்கு மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. சரி வாங்க இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 8 லட்சம் தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு மொத்தமாக 5 ஏக்கர் இருக்குதுங்க. நிறையா நண்பர்கள் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா சூட் ஆகும். இந்த இடத்துல நிலத்தடி நீர் மட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கக்கூடிய ஒரு பூமியாக இருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமி, மலைக்கு கொஞ்சம் பக்கத்துலேயும் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. தேனியிலாம் நல்லா தண்ணி, நிலத்தடி நீர் மட்டம்லாம் நல்லா இருக்குங்க. தண்ணியெலாம் நல்லா வசதியாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குது, அது போக மின்சார வசதி இருக்குது. அதனால் நீங்கள் தண்ணி எவ்வளோ வேணால் எடுத்து நீங்கள் போர் போட்டு இல்லை மோட்ரு போட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். போர் போட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிலத்தடி நீர் மட்டும் நல்லா அந்த ஏரியாவில இருக்கும். சுத்தமான செம்மண் பூமி. இந்த இடம் தேனி மாவட்டத்தில் உசிலம்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. உசிலம்பட்டியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். ஒரு ஏக்கர் 8 லட்சம்னு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 8 லட்சம் தான் சொல்கிறாங்க. மொத்தமாக 5 ஏக்கருக்கு தேனி மாவட்டத்தில் உசிலம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நிறையா பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு தான் இந்த மாதிரி பட்ஜெட்டில் கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மின்சார வசதி, கிணறோட உங்களுக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். இந்த வீடியோவில் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.